தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலுக்கு தென்காசி மாவட்ட 2வது பொதிகை புத்தக திருவிழாவை சங்கரன்கோவில் நடத்துவதற்கு முழு முயற்சி செய்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் இந்த 10 நாட்களையும் பெருமைக்குரிய நிகழ்வாக மாற்றிய பொதுமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பிலும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கரன் கோவில் வந்தாலே இசைக்கு பெயர் போன ஒரு பூமி. இந்த பூமியிலிருந்து தான் திருவுடையான் அரங்கம் 10 நாட்களில் ஒவ்வொரு கலைஞர்களுடைய கலை இலக்கிய ஆளுமைகளுடைய அரங்கத்தினுடைய பெயர் வச்சிருந்தோம். அதன் அடிப்படையில் திருவுடையான், நம்ம ஊரை சேர்ந்த திருவுடையான் அவருடைய பெயரில் ஒரு அரங்கம் அன்று முந்தானத்து நடந்தது. அந்த வகையில் சங்கரன் கோவிலில் இயல் இசை நாடகத்திற்கு மூன்றும் பெயர் போன பூமி தென்காசி மாவட்டத்தில் உள்ள இந்த சங்கரன் கோவில் பூமி. சங்கரன் கோவிலைச் சேர்ந்த திருக்குறள் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் ஒரு திருக்குறள் இசை வெளியீட்டு விழா வச்சிருக்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட 60 திருக்குறள்களுடைய இசையை ஒரு திருக்குறளை 3 பேர் பாடுகிற மாதிரியான ஒரு புதுவிதமான ஒரு இசையை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இதற்கு முழு தயாரிப்பு செய்தவர் யாருன்னா இந்த பகுதியைச் சேர்ந்த முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் ரத்னவேல் அவர்களுடைய தயாரிப்பில் இந்த திருக்குறள் இசை வெளியீட்டு விழா நடத்துறதுக்கு இருக்கிறோம். இதை தூத்துக்குடி மக்களவை உறுப்பினர் திருமதி கனிமொழி கலைஞர் அவர்களுடைய திருக்கரங்களால் வெளியிடுவதற்காக நாங்கள் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜா அவர்கள் மூலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த திருக்குறள் இசை வெளியீட்டு விழாவினுடைய குறள் 3 குறள்ல ஒரு குறள் மக்கள் இசை பாடகர் திருவுடையானுடைய சகோதரர் ப. தண்டபாணி ஒரு பாடுறாரு. அதோட சேர்ந்து ஒரு பெண் மீனாட்சி சீனிவாசன் அப்படிங்கிற திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு பெண் பாடுகிறார். வைத்தியநாதன் என்ற ஒரு வயலின் இசை கலைஞர் அவரும் பாடுகிறார். ஒரு திருக்குறளை 3 பேர் பாடுவது இதுவரைக்கும் இல்லாதது. ஒரு திருக்குறளை ஒருவர் தான் பாடியிருப்பார். ஆனால் ஒரு திருக்குறளை 3 பேர் பாடுகிற ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. அதனுடைய முன்னோட்ட காட்சி மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய முன்னிலையில் வெளியிட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமும் திருக்குறள் கூட்டமைப்பும் விரும்பியது. அதன் அடிப்படையில் 2 நிமிடம் 2 திருக்குறளை ஒரு முன்னோட்ட ஒளிப்பேழையாக வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. செயற்கரிய செய்வார் பெரிய சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செய்வார் பெரிய சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
அரண் எனப்பட்டது இல்வாழ்க்கை.
அத்தும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று.
அரண் எனப்பட்டது இல்வாழ்க்கை.
அத்தும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று.
சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை.
சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும், மகளின் நிறை காக்கும் காப்பே தலை. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா. ஈன்ற பொழுதின் பரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா.
இந்த இசையமைப்பிற்கு உதவியவர் நமது ஓய்வு பெற்ற நமது கிராம நிர்வாக அலுவலர் ரத்னவேலு ஐயா அவர்கள். இவரும் புதுக்குரல்னு சொல்லி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அவர்களை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலே அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம். நன்றி. இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சிகளை நடைபெறுவதற்கு எங்களுக்கு உத்தரவு வழங்கி நன்றி. நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நமது தென்காசி மாவட்ட நூலகத்துறை சார்பாகவும் சங்கரன்கோவில் நூலகம் மற்றும் பாரதி வாசகர் வட்டத்தினுடைய நிர்வாகிகள் சார்பிலும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறோம். நமது நூலகர் முருகன் அவர்களும் நமது சங்கர்ராம் வாசகரோட தலைவர் அவர்களும் இணைந்து இதை வழங்குகிறோம்.
கண் பார்வையில் இருந்தீங்கன்னா இல்லை கோபி, கண் பார்வையில் இருக்கணுமா?